வணக்கம். நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கியில் மட்டமில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்கோம். மட்டமில்னா கயிறு இண்டஸ்ட்ரி, அதாவது தேங்காய் மட்டையிலேருந்து ஃபைபரும் ஃபைபர் பண்டிலும் கோகோ பீட்டும் தயாரிக்கிறோம். கோகோ பீட் அப்படின்றது ஹோம் கார்டனிங்க்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக வெளிநாடுகளில், அமெரிக்கா அந்த மாதிரி நாடுகளில் ஹோம் கார்டனிங்க்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நல்ல உரம், நல்ல ஒரு ஃபெர்டிலைசர். முக்கியமாக ஹோம் கார்டனிங்க்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க கோகோ பீட். நாங்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு அக்கௌண்டிங் software ஒன்று இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போது எங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் மூலிமா, எங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்டு மூலிமா மணிகண்டன் சார்ன்றவங்க ப பழக்கமானாங்க. உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது ஆப்டெக்னு ஒரு software சொன்னார். இந்த software வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். நாங்களும் சொல்லிட்டு அவர் நல்ல கைடன்ஸ் கொடுத்தாரு. அவர் மறுபடியும் ஃபோன் பண்ணி சொன்னோம். அவங்க வந்து காலையிலே வந்துட்டாங்க. காலையில் வந்து ஈவினிங் வரைக்குமே எங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுத்து ஃபுல்லாகவே இருந்தாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இதுக்கு மேலே எதுவும் சர்வீஸ்க்கு சப்போர்ட் வேணும்னாலும் கண்டிப்பாக கூப்பிடுங்க. எப்போதுமே வீக்குக்கு ஒன் வீக்குக்கு ச சிக்ஸ் டேஸ் நாங்கள் ஆஃபீஸ் தான் ஃபுல்லாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் யூஸ் பண்ண வரைக்கும் அக்கௌண்டிங் software நல்லா யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. ஸோ நீங்களும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள்.